Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கேரளா ஸ்பெஷல் chammanthi recipe தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். தேங்காய் சேர்த்து செய்யக்கூடிய இந்த chammanthi recipe ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. சுட சுட சாதத்தோடு சாப்பிட்லாம், ரசம் சாதத்தோடு சாப்பிட்லாம், பழைய சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு செம்ம அட்டகாசமாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யுது வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இன்றைக்கி ட்ரெடிஷ்னல் மெத்தடில் இன்றைக்கி இந்த chammanthi recipe எப்படி செய்யுதுன்னு பார்க்குறோம் போகிறோங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, சின்ன துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்திருக்கேங்க. இன்றைக்கி பாதி அளவு தேங்காயில் தான் இன்றைக்கி இந்த chammanthi recipe செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து ஒரு 4 காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு காஷ்மீரி மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இந்த சைஸில் 2 பெரிய வெங்காயத்தை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு 15 சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு எடுத்துக்கோங்க. ஒரு கப் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். அதாவது பாதி மூடி தேங்காவை நான் துருக்கி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து இதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்திருக்கேன். அடுத்து தேவையான அளவு கல்லுப்பும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நீங்கள் மிக்சியில் கூட அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ட்ரெடிஷ்னல் மெத்தடில் அம்மியில் தாங்க அரைக்க போகிறேன். அம்மியில் அரைக்கிறதுக்கு அம்மியை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு காரத்துக்கு 4 காஞ்ச மிளகாவும் ஒரு காஷ்மீர் மிளகாவும் எடுத்திருக்கேன். காஷ்மீர் மிளகாய் பார்க்க நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், காரம் இருக்காது. ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் நான் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். முதல்ல அம்மியில் அரைக்கும் போது காஞ்ச மிளகாய் தாங்க அரைக்கணும், அப்போ தான் நல்லா அரைப்பட்டு வரும். பாருங்கள், இஞ்சியை நசுக்கியாச்சு. இப்போ காஞ்ச மிளகாவை இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. காஞ்ச மிளகாவை கல் உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்திங்கன்னா ரொம்ப சுலபமாக அரைச்சிடலாம். அதுக்காக நான் ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு எடுத்து வச்சுருந்தேன். அதில் பாதி அளவு சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு காரம் சரியாகவே இருக்கும். இதை விட அதிகமாக காரம் சேர்க்க வேண்டாம். காய்ந்த மிளகாலாம் ஓரளவுக்கு அரைப்பட்ட பிறகு எடுத்து வச்சுருக்க சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி ஒரு சொட்டு கூட சேர்க்க வேண்டாம். இந்த சம்மந்தி ரெசிபிக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட சேர்க்க தேவையில்லை. பாருங்கள், நான் இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதோட ஒரு பாதி மூடி தேங்காய் துருவலை இதோட நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். எடுத்து வச்சுருக்க உப்பை எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சரியாக இருக்கும் இந்த அளவுக்கு.
இப்போ மீதி இருக்க தேங்காய் துருவலையும் சேர்த்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் அம்மியில் அரைக்க கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் மிக்சி ஜார்லேயே அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ட்ரெடிஷ்னல் மெத்தடில் செய்கிறதுனால நான் அம்மியில் அரைச்சி காமிருக்கேன். நீங்கள் வீட்டில் உரல் இருந்தால் கூட அதில் கூட இது போல் அரைக்கலாம். ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்கும். என்கிட்ட உரல் இல்லாததுனால இது போல் நான் அம்மியில் அரைச்சிக்கிறேன். பாருங்கள், நல்லா கொரகொரப்பாக இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. எடுத்து வச்சுருக்க சீரகத்தையும் சேர்த்து இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி ஒரு சொட்டு கூட சேர்க்க வேண்டாம். இப்போ இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்த பிறகு இது எல்லாத்தையும் வடித்து எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பழைய கஞ்சியோடு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். சுட சுட சாதத்தோடு சாப்பிட்றத விட பழைய கஞ்சியோடு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது chammanthi recipe ரெடி ஆகிடுச்சு. எல்லாத்தையும் நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. இந்த பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்தால் போதும். பாருங்கள், இது போல் நல்லா ஒரு கை நிறைய வந்திருக்கு. சுட சுட கஞ்சியோட இல்லை பழைய கஞ்சியோட சாப்பிட்லாங்க. செம்ம ஆரோக்கியமாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி சுட சுட சாதத்தோட தேங்காய் எண்ணெய் சேர்த்து சாப்பிட போகிறேங்க. கண்டிப்பாக இந்த chammanthi recipe பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.